எம்ஜிஆர் படப்பிடிப்பு தளத்துக்கு வருகிறார் என்றால் அனைவரும் எழுந்து நின்று மரியாதை கொடுப்பார்கள். ஆனால் இந்த நடிகை எம்ஜிஆர் அவர்கள் வந்த பிறகும் கால் மீது கால் போட்டு அமர்ந்து கொண்டு இருந்தார். யார் இந்த நடிகை? அருகில் இருந்தவர்கள் சின்னவர் வருகிறார், கால் மீது கால் போட்டு அமராதே என்று சொல்லியும் கூட என் கால் என் கால் மீது போட்டு அமர்கிறேன், அவருக்கு என்ன என்று சொன்னார் இந்த நடிகை. இந்த நடிகை நடித்த 3 படங்கள் வெள்ளி விழா கொண்டாடியது. அதனால் கூட இந்த நடிகைக்கு தலைக்கணம் வந்திருக்கலாம். பிரபல இயக்குனரின் உறவினர் என்பதால் எம்ஜிஆரிடம் அறிமுகப்படுத்தினார் அந்த இயக்குனர். எம்ஜிஆர் அவர்களும் சரி, இந்த நடிகை நடிக்கட்டும் என்று ஓகே சொன்னார். சிவாஜியுடன் நடித்த கதாநாயகியாக முதல் படமே தோல்வி படமாக ராசி இல்லாமல் போனது. அதன் பிறகு சிவாஜி இவரை ஜோடியாக நடிக்க வைக்கவில்லை. அது எந்த படம்? சரியான வாய்ப்பில்லாமல் இந்த நடிகை கவர்ச்சியாக நீச்சல் உடையில் நடித்திருந்தார். அது என்ன படம்? யார் இந்த நடிகை? என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம். கன்னட உலகில் பெரும் வெற்றி பெற்ற நடிகை பாரதி. இவர் கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாருடன் நடித்த 3 படங்கள் வெள்ளி விழா கொண்டாடியது. அதன் பிறகு நாடோடி என்ற படத்தில் எம்ஜிஆருக்கு சிறிது நேரம் ஜோடியாக நடிக்க வேண்டும் என்ற கதாபாத்திரத்திற்கு யாரை தேர்வு செய்யலாம் என்று யோசித்த போது PR பந்துலுவின் உறவினரான பாரதியை அழைத்து வந்து அறிமுகப்படுத்தினார். அந்த படத்தில் திரும்பி வா ஒளியே திரும்பி வா என்ற பாடல் மெகா ஹிட் அடித்தது. அந்த படத்தின் படப்பிடிப்பு எம்ஜிஆர் வரும்போது நடிகை பாரதி கால் மீது கால் போட்டு அமர்ந்து கொண்டிருந்தார். எம்ஜிஆர் வருவதாக சொல்லி எல்லோரும் எழுந்து நின்றார்கள். இவர் மட்டும் கால் மீது கால் போட்டு புத்தகம் படித்துக் கொண்டிருந்தார். அருகில் இருந்தவர் சொன்னார்கள், சின்னவர் வருகிறார், மரியாதை கொடுக்க வேண்டும் என்று. நான் ஏன் மரியாதை கொடுக்க வேண்டும், என்னுடைய கால் மேல் தானே போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று தெனாவட்டாக சொன்னார். எம்ஜிஆர் காதுக்கு சென்றது. வேறு எதையும் எம்ஜிஆர் சொல்லவில்லை. படப்பிடிப்பு தளத்துக்கு போய்விட்டார். இவர் எப்போதும் கால் மீது கால் போட்டு அமரும் வழக்கம் கொண்டவர். அதன் பிறகு எம்ஜிஆர் இருக்கும் வரை கால் போட மாட்டார். எம்ஜிஆர் அந்த பக்கம் சென்று விட்டால் உடனே கால் மீது கால் போட்டு அமர்ந்து விடுவார். இவரது பெயரை மாற்ற சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் பல பெயரை சொன்னார். ஆனால் எல்லாம் 60 வயது கிழவி பெயர் போல் இருக்கிறது என்று இவர் மாற்றம் செய்ய முடியாது என்று எம்ஜிஆரிடமே கூறிய நடிகை இவர். எம்ஜிஆர் குட் புக்கில் இருந்து இவர் எடுக்கப்பட்டதால் இவருக்கு எம்ஜிஆர் கதாநாயகி வாய்ப்பு அதிகம் கொடுக்கப்படவில்லை. படங்களில் இரண்டாவது கதாநாயகியாக நடிக்க வைத்தார். அன்னமிட்ட கைப்படத்தில் ஒருத்தர் வேண்டும் கொடுத்தார் ஒரு பாடலுக்கு மட்டும் சிவாஜி படத்தில் உயர்ந்த மனிதன் படத்தில் சிவாஜியின் மருமகளாக நடித்திருந்தார். அதன் பிறகு தங்க சுரங்கம் படத்தில் சரோஜாதேவி நடிக்க வேண்டிய கதாபாத்திரத்தில் இவர் நடித்திருந்தார். அந்த ஒரு படத்தோடு சிவாஜி இவரை ஓரம் கட்டிவிட்டார். அதன் பிறகு சிநேகிதியே என்ற படத்தில் ஜெமினி கணேசனுக்கு ஜோடியாக நடித்தார். அவளுக்கென்று ஒரு மனம் இந்த படத்தில் ஜெமினி கணேசன் விரும்பும் கதாபாத்திரத்தில் நடித்து அவர் மறுப்பதால் மது போதைக்கு அடிமையாகி நீச்சல் உடையில் நடிக்கும் கதாபாத்திரத்திற்கு கவர்ச்சிக்கு தள்ளப்பட்டார். அதன் பிறகு ஏனோ தமிழ் சினிமாவில் அவரை அதிகம் காண முடியவில்லை. அவரது கணவர் விஷ்ணுவர்தன் தமிழ் சினிமாவில் நடித்தபோது இவருக்கு தமிழ் சினிமாவில் அதிகம் வாய்ப்பு கிடைக்கவில்லை.
தெலுங்கில் மாயமோதிரம் போன்ற விட்டாலாச்சாரியார் படங்களில் காந்தாராஜனுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். இப்படி தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் முன்னால் கால் போட்டு அமர்ந்த ஒரே நடிகை இந்த நடிகையாகத்தான் இருக்க முடியும். அதனால்தான் இந்த நடிகை சரோஜாதேவி போல தமிழ் சினிமாவில் உச்சம் தொட முடியவில்லை. அழகு இருந்தும் சரியான எண்ணம் இல்லாதால் இந்த நிலைக்கு ஒதுக்கப்பட்டார்.